ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். சூரியன் உச்சம் பெறும் ராசியில் புதன் இணைகிறாரு. இதனால் ரிஷபராசினியர்களுக்கு புத ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அந்த வகையில நிகழ இருக்கும் மே மாதம் 4ஆம் தேதி முதல் புதன் பகவானுடைய மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக, குறிப்பாக இந்த புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்ம ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் புதனுக்கு மாதுளக்காரகன் என்ற பெயரும் உண்டு. குறிப்பாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாகிறாரு. அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது, புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது.
அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புதன் பெயர்ச்சியினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெறுகிறாருங்க. நீச்சம் பெற்றிருந்த புதன் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று மேசராசிக்கு பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். எனவே மனக்கவலைகள் நீங்கி மங்களமான சூழ்நிலை குடும்பத்தில் உருவாக இருக்கு. அதே போல பணக்கவலைகளும் தீர இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் யாவிலும் வெற்றி கிடைக்க இருக்கு. அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியிலும் ஆதாயம் கிடைக்க இருக்கு. நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாதான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. விரயஸ்தானத்தில் இருக்கும் சூரியன் மற்றும் புதன் இருப்பதால் மருத்துவ செலவுகள் உண்டு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மே மாதம் 4ஆம் தேதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்க போகும் புதனால் புத ஆதித்ய யோகம் உருவாக்குகிறார்கள். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் புதன் வருவதால் மறைந்த புதனால் நிறைந்த தன ஆரம்பம் உண்டு என்ற நியதியின்படி வருமானம் அதிகரிக்குங்க. ஆனால் இரு மடங்கு செலவுகளும் ஏற்பட இருக்கு. குடும்ப பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக ஏற்பட்டு வந்த நிலையில இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. பெற்றோர் மற்றும் சகோதரர் வாயிலாக வரும் பிரச்சனையால் மன அமைதி குறையுங்க. இடமாற்றம் மற்றும் வீடு மாற்றம் செய்ய முன் வருவீங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருப்பதும் குருவோடு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதும் சிறப்பான பலன்கள் வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க.
உங்களுக்கு ஏற்பட்டு வந்த மனக்கவலைகள் அனைத்துமே மாற இருக்கு. பண விஷயத்தில் நெருக்கடிகள் தீருங்க. அதே போல் உங்களுடைய முயற்சிகளினுடைய ஆதாயம் கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தாய் வழி சொந்தங்கள் உதவுங்க. செய்யும் தொழிலில் வளர்ச்சி உண்டு. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அதே போல் தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை தொழில், ஆடிட்டர் முதலியவற்றில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டுமில்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொன்னான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கூட்டாளிகளால் நன்மைகள் உண்டுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இனிமை தரும். கலைஞர்களுக்கு அதே போல கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூடி வர இருக்குதுங்க. ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை கூடினாலும் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12இல் சூரியன் புதன் இருப்பதால் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. தேவையில்லாத விஷயத்தில் பணம் செலவழியுங்க. செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதால் கணவன் மனைவி உறவுகள் மும்முரங்கள் முரண்பாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரை வணங்குகள், விக்னங்கள் தீரும். அது மட்டுமில்லாமல் சனிக்கிழமை பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.